எத்தனை பேர் வராங்கன்னு தெரியலண்ணே. ஏம்மா டீ காணுமா? அதெல்லாம் காணும் டீ. ஏன்னா பால் நிறைய வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கேன். காணாட்டினா திருப்பி போட்டுக்கலாம். ஏம்மா மதிட்ட ஃபோன் பண்ணி கேட்கணும்ல எங்க வாரீங்க எப்படின்னு. ஆமாண்ணே, நீ மதிக்கு ஃபோன் பண்ணு. அவங்களுக்கு இந்த ஊருக்குள்ள வந்த வழி தெரியாதுல்ல. வழிலாம் தெரியும், மதி இருக்கல்ல. ஆனாலும் கேட்கணுமா கிளம்பிட்டீங்களா எப்படின்னு. நான் ஃபோன் பண்ணி கேட்கேன். சரி சரி, ஃபோன் பண்ணு சீக்கிரம். சுமதிக்கா வந்துட்டு இருக்கோம். மாப்பிள்ள தான் வண்டி ஓட்டிட்டு இருக்கான். அப்படியா? அப்ப வழி தெரியாதுல்ல. நான் மௌலி அப்பாவை வர சொல்லவா? ஐயோ இல்லக்கா, நான் இருக்கேன்ல, எனக்கு நல்ல வழி தெரியும். உங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த தெரு அதானே? ஆமா மதி. வேற எத்தனை பேர் வாரீங்க? நான், மாப்பிள்ளை, வேற மாப்பிள்ளையோட அம்மா அப்பா, அவ்வளவுதான். மொத்தம் 4 பேரு தான். அப்படியா, 4 பேர் தானா? சரிம்மா. நான் எதுக்கு கேட்டேன்னு அங்க சொல்லிடாதானே. நான் அந்த டீ போடுறோம்னா அதான் அளவு எப்படி போடன்னு தெரியல பாத்துக்க, அதான் கேட்டேன். இல்லக்கா இருக்கட்டும், ஒன்றும் இல்லை. வேற எதுவும் வாங்கி வைக்கண்டானே, ஏன்னா ஃபர்ஸ்ட் பொண்ணு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆமா மதி, நாங்களும் எதுவும் வாங்கி வைக்கல. இப்போ எது பக்கத்துல வந்துட்டு இருக்கீங்க? நம்ம ஊரு தாண்டி வந்து ஒரு 15 நிமிஷம் ஆயிட்டு. இன்னொரு 10 நிமிஷத்துல வந்துட மாட்டோம். ஆமா 10 நிமிஷத்துல வந்துடலாம். சரி மதி, நான் அப்ப வைக்கேன். வீட்டு பக்கத்துல வரும்போது ஃபோன் பண்ணிருந்தேன். சரிம்மா. நேரா அங்க வள்ளி பாட்டி வீட்டுக்கே வந்துருங்க. வைக்கேன். எம்மா 4 பேர் தான் வராங்க. அப்போ ஒரு 7 பேருக்கு காஃபி போட்டா போதும். எது பக்கத்துல வராங்களாம்? அங்க எங்க ஊர்ல இருந்து கிளம்பி ஒரு 15 நிமிஷம் ஆயிட்டான். அப்ப இப்போ ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவாங்கல்ல, அதான் பக்கத்துல வந்ததும் ஃபோன் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். சரிம்மா, சரி சரி. ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை வண்டி வந்துட்டுன்னு ஹார்ன் சவுண்டு கேட்டது பதறிட்டோன்னே பார்த்தா வேற. ஆமா மல்லிகாவும் அதான் நினைச்சிட்டு பண்ணி அவகிட்ட போய் சொல்லிரு. அவ எதுவும் தலை எதுவும் வாரணும்னா பாத்துப்பாள்ல. சரிம்மா, நான் சொல்லிட்டு வரேன்.
எது பக்கத்துல வராங்களா ஒன்னும் தெரியல. சுமதி பேசிட்டு இருந்தா இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவாங்க. மதி இருக்கல்ல, அப்ப வழி தெரியும்.
இப்ப சசிகுமார்லாம் வராங்களா?
அது பத்தி தெரியல மௌலி, வரமாட்டாங்கன்னு நினைக்கேன். மருமகனே நல்ல ஃபேமிலி தானே, மல்லிகா வர ஒரு பொண்ணு. ஆமா மாமா, நல்ல ஃபேமிலி தான். எனக்கும் இவங்கள முன்னாடியே தெரியும். நல்ல பணக்காரங்க வேற.
இப்ப நான் மாப்பிள்ளை பார்த்திருக்கேனா?
நீ பாத்திருக்க மாட்டான், அவன் முன்னாடி ஃபாரின் போயிட்டான். ஓ, அத நானும் ஊர் பக்கம் பார்த்த மாதிரியே இல்ல.
எங்க மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்துட்டாங்களாம். இப்போ நம்ம தெரு பக்கத்துல நிக்காங்க. நீங்க 2 பேரும் போய் கூட்டிட்டு வாங்க.
மாமா வாங்க, சீக்கிரம் போலாம்.
பாட்டிமா, மல்லிகாக்கா மேல இருக்காங்களோ? ஆமா, நீ போய் அவட்ட சொல்லிருப்போ. சுமதி. அப்படியா அம்மா? அப்போ வாங்க, வெளியே போய் நிப்போம். வாங்க வாங்க. மதி, எல்லாரையும் கூட்டிட்டு உட்காரு. மாப்பிள்ளை பேர் என்னது? அபினவ். அபினவ், வாங்க உட்காருங்க. எங்க அந்த சோஃபாவை எடுத்து போடுங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் உட்காருங்க.
மதி, அந்த ப்ளூ கலர் சாரியா சுமதி?
ஆமா பெரியம்மா, அவங்க தான். சுமதிக்கா, உங்களை யாருன்னு கேட்காங்க. முன்னாடி பார்த்த ஞாபகம் இருக்கா? இல்ல மதி. அவ திவ்யா கல்யாணத்துக்கு வந்தாங்களா?
இல்லை சுமதி, திவ்யா கல்யாணத்தை எங்களால் வர முடியல. என்னோட பையன் ஃபாரின்லேருந்து வந்திருந்தானா, அதனால் வர முடியலை.
உங்க எல்லாருக்கும் எந்த ஊரு தானா? இது எங்க ஊரு. சுமதி வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்தது பூதபாண்டிபுரத்துல. மாப்பிள்ளை தம்பி என்ன எப்போ ஃபாரினுக்கு போனோம்? 1 மந்த் ஆஃப்டர் தான்.
அபினவ் எந்த ஊர்ல வேலை பார்க்கறாங்க?
ஃப்ரான்ஸில் இருக்கான்.
6 மந்த் ஒர்க்கா வருவான். வேலை ரொம்ப ஈஸியா கஷ்டமா? ரெண்டுமே இருக்கும். கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், கொஞ்சம் ஈஸியாவும் இருக்கலாம். நல்லா செட் ஆயிட்டா? ஆமாங்க, நல்லா செட் ஆயிட்டு. அப்பவும் பரவாயில்ல தான்.
மதி, பொண்ணு எங்க?
சுமதிக்கா, மல்லிகா வர சொல்றீங்களா? ஆ, இருங்க, நான் வர சொல்றேன். சுமதி, மல்லிகா கொடுக்க சொல்லி கொடுப்போமா? ஆமாமா, மல்லிகா தான் கொண்டு போகணும். மல்லிகா, எல்லார்கிட்டையும் கொண்டு போய் கொடுமா, பார்த்து கொடுன்னு.
ஆ சரி பாட்டி.
வா, நம்மளும் போவோம்.
மல்லிகா, அதுல உட்காரு.
மல்லிகா, அங்க வா.
எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மல்லிகா, உனக்கு?
ஆமாம் ஆண்டி.
மல்லிகாக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா. அழகா பூ கொண்டு வந்திருக்கலாமா? பூ வச்சுட்டு போயிருக்கலாம்ல.
நாங்கள் சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். ஆனால் எங்களுக்கு பொண்ணு பார்த்ததும் ரொம்ப பிடிச்சிட்டு. இது தெரிஞ்சுன்னா ஃபஸ்ட்டே பூ வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
ஆமா, அன்னைக்கே பூ வச்சிருக்கலாம்.
அது ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு வர டைம் இருக்கு, நாளைக்கு வந்து பூ வைக்கலாம்.
மல்லிகா, உனக்கு நாளைக்கு எப்போ ஆபீஸ் முடியும்?
எனக்கு ஈவினிங் முடிஞ்சிடும். அப்போ நாங்கள் எல்லாரும் சாயங்காலம் வாரோம்.
ஆமா, அப்ப சாயங்காலமே பூ வைக்கலாம். மல்லிகா எங்களுக்கு இன்னொரு பொண்ணு மாதிரி, அவளை நீங்க நல்லா பாத்துக்கணும்.
கண்டிப்பாங்க. நான் நினச்சேன், எந்த பொண்ணு பார்த்ததும் எனக்கு பிடிக்குதோ அதுவே எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரணும் அப்படின்னு.
அவன் அபினவுக்கும் ரொம்ப பிடிச்சிட்டு. கல்யாண செலவு எல்லாமே நாங்களே பார்த்துக்கிறோம். மல்லிகாட்டிருந்து ஒரு காசு கூட அவ போட வேணாம். எல்லா பொறுப்பும் நாங்களே பார்த்துக்கிறோம்.
ஆமாக்கா, பெரியம்மா ஃபர்ஸ்ட் கார்ல வரும்போது எங்ககிட்ட சொல்லிட்டாங்க, எந்த செலவும் மல்லிகாட்ட இருந்து வாங்க கூடாது அப்படின்னு.
மல்லிகா எங்களுக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான்.
ஃபர்ஸ்ட் நம்ம பூ வைப்போம், அதுக்கப்புறம் என்னென்னங்கிறத நம்ம அதுக்கப்புறம் பேசலாமா?
ஆமாங்க, அது சரிதான்.
மேரேஜ்னா தம்பி ஃபாரின் போறதுக்குள்ள வைக்கணும்ல.
ஒரு மாசத்துல எல்லாம் வைக்கணும். ஏன்னா அவன் அதுக்கப்புறம் போவானா. லீவு கேட்டால் ஒரு 2 மாதம் கிட்ட வாங்கலாம்னு நினைக்கேன். அபினவ் அப்படிதானே?
ஆமா, அதை பத்தி கேட்கணும். நான் வேணா கேட்டு சொல்றேன்.
சரி தம்பி, நீங்க கேட்டு என்னன்னு ஃபோன் பண்ணி மதிட்ட சொல்லிருங்க. மதி எங்க கிட்ட சொல்லிருவா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். நாளைக்கு நீங்க ஈவினிங் வாங்க. மல்லிகா, உனக்கு எல்லாம் ஓகே தானே?
ஆமாம் ஆண்டி, எனக்கு எல்லாமே ஓகே தான்.
நீங்க அப்போ நாளைக்கு சாயங்காலம் வாங்க. எத்தனை பேர் வருவீங்கன்னு சொன்னா அதுக்கு ஏத்த மாதிரி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிடுவோம்.
நீங்கள் எதுவுமே பண்ணண்டாம், நாங்கள் 4 பேர் தான் வருவோம். ஏன்னா எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் தூரத்தில் இருக்காங்க. நாளைக்குன்னா உடனே வர மாட்டாங்க, அதுக்கு தான்.
அப்போ நாங்க அதுக்கப்புறம் என்ன பண்ண பாத்துக்கலாம்.
மதி, அப்போ கிளம்புவோமா?
ஆமா சுமதிக்கா, நாங்க அப்போ போயிட்டு நாளைக்கு வரோம். மல்லிகா போயிட்டு வரோமா?
ஆ சரிங்க. மல்லிகா போயிட்டு வரோம். ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. எங்களுக்கு ஒன்றும் ரொம்ப பிடிச்சிருக்கு. சரிம்மா, போயிட்டு வரோம்.
ஏம்மா என்னாச்சுமா? ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், எடுக்கவே இல்லை. எடி, இந்த வள்ளிப்பாட்டி பொண்ணு மல்லிகா இருக்கல்ல, மல்லிகாக்கு மாப்பிள்ளை வீட்டு பார்க்க வந்திருந்தாங்க. எது மதியத்தை ஃபேமிலியில் ஒரு ரிலேட்டிவ்ல ஒரு பையன் இருக்கானே, அதுவா? ஆமா அதேதான். இப்போ நாளைக்கு பூ வைக்க வராங்களாம், நாளைக்கு சாயங்காலம் போல. அப்படி அப்ப அது வரைக்கும் பாட்டி வீட்லயே இருக்க போறீங்க? இல்ல இல்ல, இப்போ கிளம்பிடுவோம். நாளைக்கு மௌலிக்கு ஸ்கூல் இருக்குல்ல, ஸ்கூல் முடிஞ்சு சாயங்காலம் வந்து தான் இங்க வரணும். அப்படியா, சரிம்மா. அப்ப நம்ம ஊருக்கு வந்ததும் ஃபோன் பண்ணுங்க, நான் வீட்டுக்கு வரேன். ஆ நான் வைக்கேன். ஆ ஆ.